Hello friends, good afternoon. அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். நான் வந்து ஒரு வாரமாக வீடியோ எதுவுமே போடல. உங்கள் கூட பேசலாம்னு சொல்லிட்டு தான் இப்போ கூட நான் வந்து போட்டேன். ஏன் நான் வீடியோ போடலன்னா, உடம்பு ஒன்றும் சொன்ன பேச்சே கேட்க மாட்டேங்குது. எப்பயுமே ஒரு 4:30 மணிக்கெலாம் ஏந்திரிக்கிற ஆள் வந்து 5:30, 5:45க்கெலாம் ஏந்திரிக்கிறது, அவசர அவசரமாக கிளம்பி ஸ்கூலுக்கு போகிறது, ஈவினிங் வந்து ரொம்ப டயர்டாக இருக்கிறது. இப்படியே தான் ஒவ்வொரு நாளும் வீடியோ எதுவுமே போடல. இன்றைக்கி வந்து சுதந்திர தின விழா. ஒரு 7:30 மணிக்கெலாம் ஸ்கூலுக்கு போயிட்டேன். போயிட்டு திருப்பி வந்து தான் கொஞ்சம் பூஜையெல்லாம் பண்ணவே இல்லை. இன்றைக்கி ஆடி வெள்ளி கடைசி வெள்ளியில் பூஜையெல்லாம் பண்ணல. எல்லாமே ரெடி பண்ணி வச்சேன். சரி வந்து பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு போயிட்டேன். வந்து அதுக்கப்புறம் ட்ரெஸ்லாம் சேஞ்ச் பண்ணிக்கிட்டு பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு காய்கறிலாம் கட் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் ரிலாக்ஸாக இருந்துட்டு, ஹஸ்பண்ட் வந்து பசங்க தூங்கினாங்க, ஏந்திரிக்கவே இல்லை நாங்கள் போயிட்டு வர வரைக்குமே. ஹஸ்பண்டுமே இன்றைக்கி ஆஃபீஸில் கொடியேற்றத்துக்கு கண்டிப்பாக வரணும்னு சொன்னாங்கன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இத்தனை வருஷம் அவங்க போனதில்லை, இந்த வருஷம் என்னமோ ஆர்டர் போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அவங்க வந்து எனக்கு முன்னாடியே போயிட்டாங்க. ஒரு 7:20க்கெலாம், நான் வந்து 7:30க்கு போனேன். 7:30க்கெலாம், ஆமாம் 7:30க்கெலாம் போனேன். அப்புறம் வந்துட்டேன். நான் தான் ஃபஸ்ட்டு வந்தேன். அப்புறம் ஹஸ்பண்ட் லேட்டாக தான் வந்தாங்க. வந்துட்டு அப்புறம் எல்லா வேலையும் முடிச்சுட்டு அவங்க மட்டும் தோசை ஊற்றி கொடுத்தேன். ஒரு 2 தோசை ஊற்றி கொடுத்தேன். சரி ஆஃபீஸ் போகிறப்ப தான் அவசர அவசரமாக ஒரு தோசை சாப்பிட்டு போகிறாங்க, நீங்கள் நல்லா நிதானமாக உட்காந்து சாப்பிடுவாங்கன்னு சொல்லி 2 தோசை ஊற்றி கொடுத்தா மனுஷன் ஒரு தோசையை சாப்பிட்டுட்டு ஒரு தோசையை போட்டாங்க. ஒரு தோசை வந்து வெளியில் வாங்கினா என்ன விலை? ஃபுட்டு வந்து வேஸ்ட் பண்ணவே கூடாது. நான் வந்து இன்றைக்கி ஆடி வெள்ளி கடைசி வெள்ளி டிஃபன் சாப்பிடாம இருக்கலாம்னு சொல்லிட்டு நான் சாப்பிடல. அந்த தோசை வேஸ்ட்டு தான். இனிமேல் பசங்க எழுந்துச்சி வந்து ப்ரஷ் பண்ணி குளித்து ரெடியாகி வரவே மாட்டேங்கிறாங்க. லீவுனா இதான் எனக்கு ரொம்ப பெரிய பிரச்சனையாக இருக்கும். சரி உங்கள்கிட்ட நீங்கள் பேசிக்கிட்டே கொஞ்சம் குக் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு தான் பண்ணுறேன். நாளைக்கு வந்து ஆடி கிருத்திகை, கிருஷ்ண ஜெயந்தி, அதனால் நாளைக்கு சாம்பார் வச்சுக்கலாம், இன்றைக்கி ஒரு வெஜிடபிள் ரைஸ் செஞ்சு சூடாக சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லிட்டு ரெடி பண்ணியிருக்கேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பெரிய சைஸ் தக்காளி, கேரட் ஒரு 3, பீன்ஸு, 4 பச்சை மிளகாய் எல்லாமே கட் பண்ணி வச்சுருக்கேன். புதினா கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சண்டே தான் ரெடி பண்ணேன், அது இருக்குது நிறையாவே. அப்புறம் ஆனியன் ரைத்தாக்கு வந்து ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்போ தான் தயிர் ஊற்றணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். பாப்பா ரைத்தா தான் கேட்டாங்க. நான் அரிசியை ஊற வச்சாச்சு, பட்டாணி ஊற வச்சேன். நைட்டு ஊற வச்சுட்டு போகணும்னு படுக்கணும்னு நினச்சேன், மறந்துட்டேன். மார்னிங் ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஊற வச்சுட்டு போகணும்னு நினச்சேன், அப்பயும் மறந்துட்டேன். வந்து தான் ஊற வச்சேன், அது ஊறுற மாதிரி தெரியல. ஊரலைன்னா போடாமல் பிரியாணியில் போடாமல் வச்சுட்டு சாயந்தரமாக சுண்டல் செஞ்சு கொடுத்துடலான்னு நினச்சிட்டு இருக்கிறேன். பட்டாணி போடாமல் பிரியாணி செஞ்சிடலான்னு இருக்கேன். வெஜிடபிள்ஸ் ரைஸ் செய்கிறத வந்து வீடியோ எடுக்கணுங்கிறது இன்றைக்கி என்னுடைய இது இல்லை. சும்மா பேசணும், வீடியோவே போடலையே அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நான் இப்போ வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறேன். நிறைய பிரச்சனைகள், மனக்குழப்பங்கள், கஷ்டங்கள். நம்ம வந்து யாருக்கு எது நல்லது செஞ்சாலுமே நம்ம வந்து கெட்டதில் தான் முடியுது. ரொம்ப நாள் பழகின ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் பார்க்குறவங்க சொல்கிறத வந்து நம்புகிறாங்க. பல வருஷமாக பழக்கப்பட்டவங்க இதை செஞ்சுருப்பாங்களா பேசியிருப்பாங்களா நம்ப மாட்டேங்கிறாங்க. 10 நிமிஷம் ரயில் போன மாதிரி பழகிறவங்க கூட வந்து சொல்கிறத வந்து நம்புகிறாங்க. யாருக்குமே எதுவுமே நல்லது செய்யக்கூடாது போல இருக்கு. நம்ம கெட்டது செய்கிறவங்க நல்லா இருக்காங்க, நல்லது செய்கிறவங்க நல்லா இல்லை. எல்லாத்தையுமே ஒரு செகண்டில் வந்து எல்லாரும் மறந்துடுறாங்க. மறந்துட்டு பேசிடுறாங்க, வார்த்தையை கொட்டிடுறாங்க. வார்த்தையை வந்து அள்ள முடியாது. என்னை பொறுத்த வரைக்கும் ஒன்ஸ் வந்து என் மனசில் வந்து கஷ்டம் வந்துட்டா நான் லாஸ்ட் வரைக்குமே திருப்பி சேர மாட்டேன். அந்த மாதிரி ஒரு கேரக்டர் நான். அது எவ்வளோ எவ்வளோ ஒரு உயர்வான உறவாக இருந்தாலுமே அப்படி தான். நம்ம தப்பு செஞ்சால் நான் வந்து சாரி, நான் இப்படி தான் பேசினேன், தப்பு அப்படின்னு கேட்குற கேரக்டர் தான் நான். நான் என்ன பண்ணாலுமே அதை வந்து ஒத்துக்கிற கேரக்டர். திருடினேன், பொய் சொன்னேன், கொலை பண்ணாலும் அதை ஒத்துக்கணும், உண்மையை சொல்லி தப்பிக்கணுமே தவிர பொய் சொல்லி தப்பிக்கூடாது அப்படின்னு தான் நினைப்பேன். இது இந்த யூடியூப்பில் வீடியோ போடுறதே என்னுடைய மன திருப்தி, ஒரு வந்து டைவர்ட் பண்ணும், நம்ம மைண்டை வந்து டைவர்ட் பண்ணும். எப்பயும் ஒரே மாதிரி வேலை செய்கிறதும், ஸ்கூலுக்கு போகிறதும் வர்றதும், டென்ஷனாக இருக்கிறது, இப்படியே இருக்கிறனால தான் டைவர்ட் பண்ணிக்கணுங்கிறதுக்காக தான் போடுறேன். மற்றபடி இதில் வந்து பைசா வரும், அப்படி வரும், எனக்கு எந்த செட்டிங்ஸுமே தெரியாது. வீடியோ எடுக்கிறேன், அப்லோட் பண்ணுறேன், அவ்வளோதான். எனக்கு இப்படி பண்ணணும், அப்படி பண்ணணும், மானிட்டேஷன் பண்ணணும், வியூஸ் அதிகரிக்கிறதுக்கு இது பண்ணணும், அது பண்ணணும், எதுவுமே தெரியாது. சும்மா ஒரு 1ஆம் கிளாஸ் குழந்தை மாதிரி தான் நான் வந்து பண்ணிகிட்ருக்கிறேன். அது பாட்டுக்கு போகட்டுமே. நீங்கள் பார்க்குறீங்க, லைக் பண்ணுறீங்க, கமெண்ட்ஸ் பண்ணுறீங்க, அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு சின்ன சந்தோஷம். சரி, நமக்கும் 4 பேர் இருக்காங்க அப்படிங்கிற சந்தோஷம். அதனால தான் பண்ணுறேன், வேறு ஒன்றுலாம் இல்லை. நான் வந்து வெறும் ஷார்ட்ஸாக தான் போட்டுட்ருக்கிறேன். டுடே லஞ்ச், டுடே லஞ்சுன்னு கொஞ்சம் சேஞ்சாக இருக்கட்டுமேன்னு சொல்லி மார்னிங் ரொட்டீன், ஈவினிங் ரொட்டீன்லாம் போட்டால் அதெல்லாம் வியூஸே போகிறதில்ல. அதே மாதிரி ஷார்ட்ஸ் கூட வியூஸ் போகிறதில்ல. அப்புறம் லாங் வீடியோ ஒரு 5 மினிட்ஸ் 6 மினிட்ஸ் அந்த மாதிரி போட்டால் கூட வியூஸ் போகிறதே இல்லை. அதெல்லாம் கொஞ்சம் எனக்கு மனசு கஷ்டமாக இருக்கிறது, ஒரு இன்ட்ரெஸ்டே போயிடுது. சரி ஏன் போடணும், போடாமல் விட்டுடலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் மனசு வந்து தளர்ந்து போயிடுது. லாஸ்ட்டுக்கு நிறைய ஷார்ட்ஸ் ஆனால் போட்டேன். ஆனால் சண்டேலேருந்து நான் போடவே இல்லை. சரி இன்றைக்காவது ஏதாவது போடலாமே, ஃப்ரீயாக தானே இருக்கோம், வீட்டில் தானே இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறேன். நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு பணம் காசுக்கெல்லாம் ஆசை இல்லை. 4 பேர்கிட்ட பேசுகிறோம், 4 பேர் நம்மளை வந்து விரும்புகிறாங்க, லைக் பண்ணுறாங்க நம்ம வீடியோவையும் அப்படின்னு ஒரு திருப்தி, ஆத்ம திருப்தி கிடைக்குது. அதனால தான், வேறு ஒன்றுலாம் இல்லை. நீங்களும் எனக்கு என்ன லஞ்சு செஞ்சீங்கன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் வந்து சும்மா வெத்தலை பாக்கு, பழம், பூ இதுதான் வச்சு பூஜை பண்ணேன் நைவேத்தியமாக, வேறு எதுவும் செய்யலை. அதான் வந்து அவங்க ஹஸ்பண்டோட தம்பி இறந்துட்டார்ல, அதனால தான் நம்ம ஸ்பெஷலாக வந்து எதுவுமே செய்யறதில்லை. வழக்கம் போல் பூஜை பண்ணுற மாதிரி பண்ணிடுறது. பூஜை நிறுத்துறதுக்கு மனசு இல்லாமல் வழக்கம் போல் சாதாரணமாக வெள்ளிக்கிழமையில் எப்படி பூஜை பண்ணுவோம் அந்த மாதிரி பண்ணிடுறது. நாளைக்குமே ஆடி கிருத்திகை அப்படின்னு சொல்கிறாங்க. சாம்பார் தான் வைக்கணும். சாம்பார், ரசம், பொரியல் இந்த மாதிரி ஏதாவது செய்யணும். அப்புறம் கோகுலாஷ்டமி நான் நல்லாவே சிறப்பாக கொண்டாடுவேன். ரொம்ப விரும்பி ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி நல்லா கொண்டாடுவேன். அதுவுமே வந்து கொண்டாடுறதுக்கு இஷ்டம் இல்லை. அதனால் என்ன பண்ணலாம், சரி நம்ம கிருஷ்ணர் படத்துக்கு பூ போட்டுட்டு பால், தயிர், வெண்ணெய் இது மூணு தான் அவருக்கு முக்கியம் இல்லை, அது மட்டும் வச்சு நாளைக்கு பூஜை பண்ணிடலாம்னு நினச்சிட்ருக்கிறேன். கோலம் போடுவேன்.
அரிசி மாவு பச்சை அரிசி ஊற வச்சு அரைச்சி ஈர மாவு வச்சு கோலம் போடுவேன். கால் பாதம் போடுவேன், கிருஷ்ணனோட பாதம் போடுவேன். பசங்க குட்டி பசங்களாக இருக்கச்சே மேக்கப் பண்ணி விடுவேன். பாப்பாவுக்கு வந்து ராதையாவும் தம்பிக்கு வந்து கிருஷ்ணனாவும் பண்ணி விடுவேன். ஆனால் இப்போல்லாம் அவங்க பண்ணிக்க மாட்டேங்கிறாங்க. தம்பி இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கார், அவருக்கு வந்து இந்த ஷைலாம் தெரியவே இல்லை. அவர் பண்ணிக்கிறேன்னு தான் கேட்டார் போன வருஷம் கூட. நான் தான் வந்து டயர்டாகிடுது நமக்கு வந்து எல்லாமே காலையிலேருந்து நம்ம ரெடி பண்ணிவிட்டு பூஜைக்கு ரெடி பண்ணிவிட்டு நைவேத்தியம் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இவங்களுக்கு மேக்கப் பண்ணி விடணும்னா நமக்கு டயர்ட் ஆகிடுதா. அதனால் போன வருஷமே நான் செய்யலை, போன வருஷத்துலேருந்து விட்டாச்சு அவங்க மேக்கப் பண்ணுறதை. அதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் பண்ணி விடுவேன், ஃபோட்டோலாம் எடுத்து போடுவேன். இப்போ பண்ணுறதில்ல. நாளைக்கு சிம்பிளாக ஒரு பூஜை பண்ணணும். வெஜிடபிள் ரைஸ்க்கு வந்து எல்லாமே தாளித்து தண்ணி வந்து அளந்து ஊற்றியாச்சு. இது கொதிச்சோடனே அரிசி போட்டால் வேலை முடிஞ்சிடும். இன்றைக்கி ஒன்றுமே வேலை இல்லை. இது செஞ்சு சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு துணியெல்லாம் மடிக்கிற வேலை இருக்கும். இன்றைக்கி வந்து 2 தடவை மிஷின் போட்டேன். டெய்லி யூஸ்லாம் ஒரு தடவை போட்டேன். அப்புறம் ஒயிட்லாம் ஊற வச்சுட்டு ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து ஸ்கூலுக்கு போகிறது முன்னாடியே டெய்லி யூஸ்லாம் மிஷினில் போட்டு எடுத்து காய வச்சுட்டு போயாச்சு. போயிட்டு வந்து இப்போ ஒயிட்டெல்லாம் வந்து போட்டிருந்தேன். இப்போ ஒயிட்டு காய வைக்க போயிருக்காங்க ஹஸ்பண்ட். அப்புறம் எல்லாத்தையும் காஞ்செல்லாம் எடுத்தாந்து மடிக்கணும். அப்படியே சமைச்சிக்கிட்டே அரிசி உளுந்தையும் ஊற வச்சுட்டா சீக்கிரமாக அரைச்சி எடுத்து வச்சிடலாம். மாவு இல்லை, போன வாரம் அரைக்கலை, அதனால் மாவு இல்லை, நைட்டுக்கு இருக்குது. சரி நாளைக்கு காலைக்கு வேணும்ல பசங்களுக்கு, பசங்க வச்சு சாப்பிடாது, இருந்தாலும் மாவு வந்து கையில் இருக்கணும். நாளைக்கு ஆடி கிருத்திகை நானும் ஹஸ்பண்டுமே வந்து டிஃபன் சாப்பிட மாட்டோம். உளுந்து வெந்தயம் ரெண்டையும் அளந்து போகிறங்காட்டியுமே தண்ணி கொதிச்சிருச்சு. பார்த்தீங்களா, அரிசி போட்டேன். ஒரு 5 நிமிஷம் தான் நமக்கு சமையலில் எல்லாத்தையும் நறுக்கிட்டு வந்தோம்னா சீக்கிரம் முடிஞ்சிடும். ஒரு பிளானோடு செஞ்சோம்னா சீக்கிரம் செஞ்சு முடிச்சிடலாம். உங்கள்கிட்ட பேசிகிட்டே வேலை செய்யறதுனால வேலை செய்ய வந்து கஷ்டமாக தெரியலை. இட்லிக்கு வந்து அரிசி ஊற வச்சுருக்கேன். நான் வந்து ரைஸ் மில்லில் தான் கொடுக்க போகிறேன். இங்கே வந்து ஒரு ரிட்டையர்டு டீச்சர் வந்து ரைஸ் மில் வச்சுருக்காரு. ரொம்ப சுத்தமாக இருக்கும் அங்கே ரைஸ் மில்லு. அப்படியே இலை போட்டு சாப்பிட்லாம் அந்த மாதிரி இருக்கும். நான் வந்து முதல் முதல்ல வந்து நம்ம வீடு கிரகப்பிரவேசத்துக்கு முதல் நாள் நைட்டுக்கு டிஃபன் செய்வோம்ல, அப்போ வந்து அவங்ககிட்ட கொடுத்து அரைச்சேன். ரொம்ப சூப்பராக அரைச்சி கொடுத்துருந்தாங்க. எல்லாருமே விசேஷத்துக்கு வந்தவங்க எல்லாருமே இட்லி நல்லாயிருக்கு, இட்லி நல்லாயிருக்கு, எந்த விசேஷத்துலையுமே இட்லி தான் நல்லா இருக்காது, ஆனால் இங்கே வந்து இட்லி நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. அதுக்கு வந்து காரணம் வந்து அவர் தான், அந்த புகழெலாம் வந்து அவருக்கு தான் அந்த பாராட்டெல்லாம். ஆனால் மறுநாள் காலைல என்ன பண்ணிட்டாங்க, சமையல்காரவங்க நாங்களே அரைச்சிக்கணும்னு சொல்லிட்டு அரைச்சாங்கன்னா மறுநாள் காலைல நல்லாவே இல்லை இட்லி. இப்படி தெரிஞ்சிருந்தால் நைட்டுக்கும் மறுநாள் காலைக்கு அங்கேயே அரைச்சிருக்கலாம், அரைக்காமல் விட்டாச்சு. அதுலேருந்து நான் அவர்கிட்ட தான் கொடுத்துட்றது. எப்பயாவது ஃப்ரீயாக இருந்தால் வீடியோக்காக ஒரு தடவை 2 தடவை நான் அரைச்சிருப்பேன். மற்றபடி அவர்கிட்ட தான் கொடுத்துருவேன். சாயந்தரம் ஒரு 5 மணிக்கு 6 மணிக்கு கொண்டு வச்சா ஒரு மணி நேரத்தில் எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு கிலோவுக்கு வந்து 20 ரூபா, 2 கிலோ கொடுத்தோம்னா வந்து 40 ரூபா. ரொம்ப க்ளீனாக ரொம்ப சுத்தம் பார்க்குறாரு அவர். அவங்க பரம்பரையாக வந்து ரைஸ் மில்காரவங்கன்னு தான் பேரான். இடையில வந்து விட்டுருந்தாங்க போல இருக்குது. இப்போ ரிட்டையர் ஆனால் அதை எடுத்து சார் நடத்துகிறாரு. ரொம்ப நல்லா செஞ்சு தராரு. அதனால் அங்கே தான் கொடுத்துருவேன். சும்மா போயெலாம் சொல்லக்கூடாதுல்ல. அதுக்கப்புறம் நேற்று வந்து கருணைக்கிழங்கு வறுத்தேன். நிறையா கட் பண்ணி பசஞ்சு வச்சுட்டேன். லேட் ஆகிடுச்சு. அப்புறம் எனக்கும் ஹஸ்பண்டுக்கும் தேவையான அளவு வறுத்துட்டு மீதி வச்சுட்டு போயிட்டேன் ஃப்ரிட்ஜில். அதையும் இப்போ வறுத்துடலான்னு சொல்லிட்டு இருக்கேன்.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், என் கையில் இருக்கிற வளையல் வந்து நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். எனக்கு சின்ன பிள்ளையிலேருந்து இந்த மாதிரி அதிகமாக கிளாஸ் வளையல் வந்து அதை கண்ணாடி வளையல் வந்து ரெண்டு கையிலையும் போட்டுக்கிறதுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த கையும் காமிக்கிறேன் பாருங்கள், ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி போட்டுப்பேன். அந்த வாழ்க்கையெல்லாம் இப்போ திரும்பி வரவே வராது. அந்த ரெண்டு சைட்லேயும் பார் வேறு, கோல்டு கலர் மெட்டல் வளையல் வந்து பார் வேறு கட்டி போட்டுப்போம். காலில் கொலுசு, கை ரெண்டுலேயும் கண்ணாடி வளையல், அதுக்கப்புறம் வந்து ஜடை, ரெட்டை ஜடை, நீட்டு முடி வேறு, ரெட்டை ஜடை, அதை வேறு ஃபுல்லாக பின்னுறதில்ல, அரை ஜடையில் வந்து ரப்பர் பேண்ட் போட்டுக்கிறது, பூ வச்சுக்கிறது அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். மேக்கப் நான் இப்போ மாதிரி காஸ்மெட்டிக்ஸ்லாம் வாங்கி மேக்கப் செய்கிறதில்ல. வீட்டில் இந்த மாதிரி கொலுசு, வளையல், பூ, ஜடை, இதுதான் எங்களுக்கு மேக்கப். அப்போ அதுக்கே அம்மாலாம் திட்டுவாங்க, ஓவர் மேக்கப், திரும்பி பார்க்குற மாதிரிலாம், மற்றவங்க திரும்பி பார்க்குற மாதிரிலாம் ட்ரெஸ் பண்ணக்கூடாது அப்படிலாம் சொல்லுவாங்க. பாவாடை தாவணி தான், ஒரு மாடர்ன் ட்ரெஸ் கூட நான் போட்டதே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நான் போட்டதே இல்லை, சுடிதார் கூட போட்டதில்லை, பாவாடை தாவணி தான். அதுக்கே வந்து நல்ல பிரைட்டான கலர்லாம் போட்டால் அம்மா அந்த மாதிரிலாம் திட்டுவாங்க, எல்லாம் திரும்பி பார்க்குற மாதிரி இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. கண்ணுக்கு மை வச்சதில்லை. இப்போ இருக்கிற பிள்ளைங்களாம் அப்படிலாம் எங்கே இருக்கிறாங்க? இப்போலாம் வளையல் போட மாட்டேங்குதுங்க, கழுத்தில் எதுவும் போட மாட்டேங்குதுங்க. நாங்கள்லாம் அப்படி தான் வளர்ந்தோம். நான் வந்து உங்கள்கிட்ட பேசுனால கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி இருக்குது மைண்டு. ஒரு வாரமாக கொஞ்சம் மனசு கஷ்டமாக தான் இருந்தது. அது எந்த உறவோ எந்த நட்புமே இறுதி வரைக்கும் நிலையானது இல்லை. எதுவுமே வந்து கடைசி வரைக்கும் வரும்னு சொல்ல முடியாது. அந்த லைஃப் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கு. எப்போ யார் இருப்போம், எப்போ யார் போய் சேருவோம்லாம் தெரியாது. ஏன்னா என் ஹஸ்பண்ட் சொல்லுவார், வாரி பூசிக்காத, யார்கிட்டயும் வாரி அணைச்சி பூசிக்கிற, அப்புறம் தூக்கி போட்டு உடைக்கிற மாதிரி உடச்சிடக்கூடாது, எப்பயுமே ஒரு லிமிட்டோட இரும்பார். ஆனால் என் பழக்கம் அப்படி தான், ஏதாவது ஒருத்தர் கூட பழகிட்டா அப்படியே அவங்க கூட அவ்வளோ இதாகிடுவேன், மிங்கிள் ஆகிடுவேன். இருந்தாலும் பிரயோஜனம் இல்லை. இனிமேல் வந்து எல்லார்ட்டையுமே ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள்கிட்ட பேசிக்கிட்டே வந்து பிரியாணியும் ஒரு 90% ரெடி ஆகிடுச்சு. தம் போட்டு வெயிட் வச்சிட்டோம்னா இது மேலே தண்ணி வெந்நீரை தூக்கி வச்சுட்டோம், வெயிட் வச்சிட்டோம்னா இது ரெடி ஆகிடும். அரிசி உளுந்தும் சூப்பராக வந்து ஊற வச்சாச்சு, கழுவியாச்சு, ஃபுல்லாக கழுவியாச்சு. இது கொடுக்கும்போது இன்னும் ஒரு 2 தடவை ஊறினதுக்கப்புறம் 2 தடவை கழுவிட்டு கொடுத்து அனுப்பிச்சிடுவேன். இதை மட்டும் ஃப்ரை பண்ணிவிட்டு ஆனியனில் தயிர் ஊற்றிடணும். அவங்கெல்லாம் போய் கிளப்பணும். ஏந்திரி ஏந்திரி, ப்ரஷ் பண்ணு, குளி குளி, குளிச்சுட்டு வாங்க, எல்லாம் சாப்பிட்லாம் சொல்லி கத்தணும் அவங்ககிட்ட. இந்த கருணக்கிழங்கு அப்படியே ஃப்ரை பண்ண ஹஸ்பண்ட் தொட்டுப்பாங்க. தம்பி வந்து இது கேட்டார், குருமா தானம்மா வைப்பீங்க, அப்புறம் வந்து வெஜிடபிள் பிரியாணினா அப்புறம் நைட் சப்பாத்தி தானம்மா போடுவீங்க அப்படின்னு கேட்டார். நேற்று நைட்டு தான் சப்பாத்தி போட்டு கொடுத்தேன். நேற்று வந்து மத்தியானம் கீரை புளி போட்டு கடைஞ்சிட்டு இது இந்த கருணக்கிழங்கு வறுத்தேன். அவங்க ஏதோ சிப்ஸ் வத்தல் மாதிரி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இந்த கருணக்கிழங்கு அவங்களுக்கு பிடிக்கல, அதனால் வந்து கருணக்கிழங்கு அதிகமாக போட்டதால எடுத்து வச்சுட்டேன். இல்லைப்பா நேற்று வந்து இன்னைக்கு நாளைக்கு தான் செய்வீங்கன்னு கேட்டார். அதாவது குருமா நைட் சப்பாத்தி செய்வீங்க, வெஜிடபிள் பிரியாணி செஞ்சாலேனாரு. இல்லைப்பா நான் வந்து இன்றைக்கி தானே சப்பாத்தி போட்டேன்னு சொன்னேன். நேற்று நைட் தக்காளி வெங்காயம் வதக்கி சட்னி அரைச்சி சப்பாத்தி போட்டு கொடுத்தேன். இன்றைக்கி இட்லி ஊற்றிட்டு இந்த பருப்பில் சாம்பார் மாதிரி வச்சிடலாம், அது பாப்பாவுக்கு பிடிச்சிருக்கு, வச்சிடலாம்னு நினச்சிட்டு இருக்கேன். நைட்டுக்கு இருக்கிற மாவை தீர்க்கணும்னு சொல்லிட்டு. எனக்கு கடைசி வரைக்குமே இட்லி நல்லாயிருக்கும். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் கூட கொஞ்ச நேரம் பேசணும்னு நினச்சேன், பேசினேன், பேசிட்டு என் வேலையை முடிச்சிட்டேன். அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பாய்.